Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் வருஷத்துக்கு மாறி மாறி வரும். அந்த டைமில் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில் போகக்கூடாது, அந்த டைமிங்கில் வந்து நம்ம இது இது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. சந்திர கிரகணம் செப்டம்பர் நாலில் வந்து புதன்கிழமை வந்து வருது. ஸோ அப்போ வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிலேருந்து பத்து மணிக்கு வரைக்கும் தான் அந்த டைமிங் வந்து இருக்குது. ஸோ அப் அந்த டைமில் மட்டும் கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்ற எல்லாரையும் விட கர்ப்பிணிகள் தான் ஏன் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, அவங்களோட வயிற்றுல இன்னொரு ஒரு உயிர் வந்து வளர்ந்துட்டுருக்கு. அப்போ அந்த கருவில் வந்து பார்த்திங்கன்னா அதோட தாக்கம் வந்து நேரடியாக தாக்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான். ஸோ அதனால தான் நாம் வந்து அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அதோட சக்தி வந்து ஃபுல்லாக நம்ம மேலே பட்டுச்சு அப்படின்னா நமக்கு வந்துட்டு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டைமில் சாப்பிட்றது, அதுக்கப்புறமா வந்து ஜூஸ்லாம் குடிக்கிறது, அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டே வந்து சாப்பிட்றணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து காலையில் நேரமாக வர்றது அப்படின்றதுனால நமக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுக்கலாம். மோஸ்ட்லி வெளியில் போகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டாலே போதும். வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதுக்காக வந்து சாப்பிடாம இருக்க முடியுமா, பட்னியாக இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கிறது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெளியில் போகிறது மட்டும் நாம் தவிர்த்துக்கணும். அதோட அந்த சுள்ளுன்னு வெயில் அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கருவில் வந்து டேரெக்டாக வந்து படக்கூடாது. முன்னாடியே வந்து நம்ம ஜூஸு அதுக்கப்புறம் சாப்பாடு ஏதாவது வந்து சாப்பிட்டுக்கலாம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் ஆறு டு பத்து மணி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த டைமில் வந்து நம்ம வெளியில் போகிறதையும் அந்த சாப்பிட்றதையும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ வந்து நமக்கு வந்து செரிமான கோளாறு வந்து வரும். ஸோ அதனால தான் அந்த டைமில் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெஞ்செரிச்சலாக இருக்கும், சாப்பிட்ட சாப்பாடு வந்து செரிமானம் ஆகாமல் நமக்கு வாமிட் வர்றது, தேவையில்லாத ப்ராப்ளம்லாம் வந்து நமக்கும் நம்மளோட பேபிக்கும் வந்து உருவாகும். ஸோ அதுக்காக தான் அந்த டைமில் வந்து நம்ம சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிக்காகவே நம்ம வந்து நார்மல் பீப்புளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதை விட ரெண்டு உயிராக இருக்கிற கர்ப்பிணி பெண்கள் வந்து மெயினாக முக்கியமாக இருக்கணும் அப்படின்றது. எங்களுக்கு வெளியில் எங்கேயும் போக வேண்டிய சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுவே வந்துட்டு நாங்கள் ஸ்கேன் பண்ண போனோம், டாக்டர்கிட்ட போகணும், இல்லை வந்து செக்கப்புக்கு போகணும், அந்த டேட்டில் தான் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக போகலாம். ஆனால் வந்து பைக்கில் போகிறது இந்த மாதிரி வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஆட்டோலேயோ இல்லை பஸ்லேயோ இந்த மாதிரி வந்து போய்க்கோங்க. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமுக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக அந்த வெயில் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உள்ளே போய்க்கோங்க. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே ஒரு பத்து மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த டைம் மட்டும் போகிறத அவாய்ட் பண்ணிவிட்டு மெயினாக பைக்கில் மட்டும் போகாமல் இந்த மாதிரி ஆட்டோவில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. உங்களை வந்து அதோட இது வந்து நேரடியாக அந்த கதிர் வந்து உங்கள் மேலே படாத அளவுக்கு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அந்த மாதிரி வேணால் நீங்கள் வந்து போய்க்கலாம். பஸ்ஸில் போகணுன்னாலும் போய்க்கலாம். ஸோ ஆனால் வந்துட்டு பைக்கில் வந்து போக வேண்டாம். ஸோ சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சாப்பிட்ணும், இது சாப்பிடக்கூடாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. அந்த டைமிங்கில் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறோம். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். சூரிய கிரகணம் தான் ஃபஸ்ட்டு வரும். இந்த டைம் சந்திர கிரகணம் வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கு. ஸோ அதனால் சூரிய கிரகணம் அப்பையும் சந்திர கிரகணம் அப்பையும் நம்ம வந்து இந்த கிரகணம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதனோட ஒளிக்கதிர் தாக்கம் வந்து நம்மளை தாக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மளும் நம்மளோட குழந்தையும் ஆரோக்கியமாக வந்து இருக்கணும், நல்லபடியாக நம்மளோட குழந்தைய பெற்று எடுக்கணும் அப்படின்னா நம்ம இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.